ஆடி பிறந்தா எல்லாமே டாப்பா வரும். பிறக்கின்றது ஆடி வரும் வியாழக்கிழமை தேய்பிறை அஷ்டமியுடன் சேர்ந்து. ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் நாளன்று யார் ஒருவர் தன் குலதெய்வத்தை வா வா என் தெய்வமே அருள் தாத்தா என்று வேண்டுகிறார்களோ அவர்கள் வாழ்வில் குலதெய்வத்தின் அருளால் அனைத்தும் சாத்தியமே. நீங்க எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபடுங்க, வழிபடாம இருங்க, ஆனா குலதெய்வத்தை வழிபடாம இருக்காதீங்க. ஏன்னா உங்க தாய்க்கு சமமான தெய்வம் உங்கள் குலதெய்வம். அதை பிடிக்கக்கூடிய சூட்சம எளிய பரிகார வழிபாட்டை பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓம் கொட்டக்காரப்பச்சி காமாட்சி அம்மனே நமோ நம. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நான் தொடர்ந்து 10 வருஷமா ஒரு வழிபாட்டை சொல்றேன்னா அது குலதெய்வ வழிபாடு தான். இப்ப இதை பத்தி நிறைய பேர் பேசலாம். ஆனா 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி யாரும் பேசாத போதே இதை பேசி பேசி அனைவரையும் குலமே தெய்வம் குலதெய்வம் அப்படிங்கிற பதிவை பதிவு செஞ்சிருக்கேன். அதனாலதான் நான் எப்ப பண்ணாலும் குருவுக்கும் குலதெய்வத்திற்கும் நமஸ்காரம் பண்ணாம எந்த விஷயத்தையும் யாருக்கும் சொல்ல மாட்டேன். ஸோ உங்களுக்கும் அதான் சொல்றேன், குலதெய்வத்தை பிடிச்சுக்கங்க. கடைசி ஒரு நொடியில நம்ம வாழ்க்கையை காப்பாத்துவாள், நம்மளோட கஷ்டத்தை ஒரே நொடியில் காணாமல் போக வைப்பாள் நம் குலதெய்வம். ஸோ அப்பேற்பட்ட சக்தி மிக்க தெய்வத்தை வரும் வெள்ளிக்கிழமை வீட்டுக்கு எப்படி வசியம் செய்யணும்னு சொல்ல முந்தின நாளே திசை சுத்தி வழிபாடுகளை பண்ண சொல்லியிருப்போம், அதை செஞ்சிருங்க. சரியாக வியாழக்கிழமை காலையில எந்திரிச்சு வீட்டை நல்லா சுத்தப்படுத்தி மஞ்சள், பன்னீர், கல்லுப்பு, பச்சை கற்பூரம் கலந்து வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. மிக முக்கியமாக கார்னர்ல. அதற்கப்புறம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கார்னர்லையுமே வந்து யூஸ் அண்ட் த்ரோ பேப்பர் கப்லையோ அல்லது கண்ணாடி டம்ளர்லையோ கல்லுப்பை போட்டு எல்லா கார்னர்லையும் வச்சிருங்க. அதற்கப்புறம் பிள்ளையார மஞ்சள்ல பிடிச்சு உங்களோட பூஜை ரூம்ல வச்சுட்டு பச்சரிசியை ஒரு இலையிலையோ தட்டுலையோ பரப்பி அதற்கு மேல ஒரு கும்பம் வச்சு அதற்கு மேல மஞ்சள் தேய்ச்சி ஒரு தேங்காய் வச்சு அந்த கும்பத்துக்குள்ள உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்களோ 4 பேர் இருந்தா 4 பேர்த்துக்கான ராஜகனியான எலுமிச்சம்பழம், பன்னீர், அதற்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு மஞ்சள், கொஞ்சோண்டு கல்லுப்பு, துளசி, மா இலை, வெற்றிலை, வேப்பிலை இது எல்லாம் போட்டு மேல தேங்காயை வச்சிடணும். வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு உங்க வீட்டுல பயன்படுத்தக்கூடிய ஏதோ ஒரு ஆபரணத்தை குலதெய்வ கும்பத்துக்கு போட்டுட்டு அதற்கு முன்னாடி நீங்க கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் பிரசாதத்தை கொஞ்சம் ஏதோ ஒரு இனிப்பை வாங்கியோ அல்லது செஞ்சோ வச்சுட்டு அதற்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்க ஓம் க்ளீம் ஸ்ரீம் குலதெய்வமே நம, ஓம் ஸ்ரீம் க்ளீம் குலதெய்வமே நம என்கின்ற மந்திரத்தை நீங்க சரியாக 27 முறை ஜபம் செய்யுங்கள். அதற்கு அப்புறம் ஓம் ரிங் வசி வசி குலதெய்வமே வசி வசி 27 முறை. அதற்கப்புறம் ஓம் உங்களோட குலதெய்வத்தோட பேரு நம, என்னோட குலதெய்வம் கொட்டக்காரப்பச்சி காமாட்சி அம்மன், ஓம் கொட்டக்காரப்பச்சி காமாட்சி அம்மனே நமோ நம 108 முறை மலர்களாலேயோ அல்லது காசாலேயோ அல்லது அச்சதையாலேயோ அந்த கும்பத்தை அர்ச்சனை பண்ணிட்டு தேங்காயை உடைச்சு எலுமிச்சம்பழத்தை ஒன்றை கட் பண்ணி வாழைப்பழத்தை ஒன்று எடுத்து வச்சுட்டு கற்பூரம் ஊதுபத்தி ஆரத்தி காமிச்சிட்டு அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய தண்ணியை வீடு முழுவதும் தெளிச்சு விட்டுட்டு பிள்ளையாருக்கு பிடிச்ச மஞ்சளை எடுத்துட்டு போயிட்டு உங்க வீட்டோட நிலவாசல்ல பெருசா மஞ்சள் தேய்ச்சி சென்டர்ல ஒரு குங்குமம் வச்சு கும்பத்து மேல வச்சிருக்கக்கூடிய தேங்காயை ஒரு பச்சை கலர் துணியை கட்டி உங்களோட நிலவுல கட்டி விடுங்க. ஒரு மாசம் முழுவதும் உங்களோட குலதெய்வம் முழுசாய் உங்களுக்கு காப்பாக இருந்து காவலாக இருந்து வழி நடத்துவார்கள். அதற்கு அடுத்தது நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, அந்த தீர்த்தத்துல இருக்கக்கூடிய தீர்த்தத்தை அடுத்தடுத்த நாள்ல குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கங்க. உள்ள இருக்கக்கூடிய எலுமிச்சை மலத்தை வீட்டுல இருக்கிற தனி நபர்களுக்கு கொடுத்துட்டு 3 நாள் தலகாணி கடியில வச்சுட்டு தூங்குப்பா, குலதெய்வம் உனக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை போக்கும்பா அப்படின்னு கொடுத்துருங்க. அவங்க 3 நாள் படுத்துட்டு 4வது நாள் இதை ஓடுற தண்ணியிலையோ அல்லது ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துலயோ தூக்கி போட சொல்லிருங்க. அவங்களோட மைண்டில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைக்கு குலதெய்வம் முன்னின்று அருள் தருவார், அருள் புரிவார். பயன்படுத்தி கொள்ளுங்கள் இதை அனைவரும். அன்று இரவு படுக்க போகும்போது இந்த சொர்ணமுத்திரையை இப்படி வச்சுட்டு ஏதோ ஒரு இனிப்பை உள்ள வச்சுட்டு ஓம் குலதெய்வமே அப்படின்னு சொல்லி மனசார கேளுங்க. எனக்கு இது பிரச்சனையா இருக்கு, அது பிரச்சனையா இருக்கு, எல்லாம் தீரணும், உன்னை நம்புற, நீ இல்லாம எனக்கு எதுவும் இல்லைன்னு மனசார கேட்டு இந்த இனிப்பை வடக்கு திசையில தூக்கி போடுங்கள். இதை செய்துவிட்டு உறங்குங்கள். குலதெய்வம் அடுத்தடுத்த நாளிலேயே அற்புதங்கள் ஏற்படுத்துவார். நம் குலதெய்வமே நம் சொல் கேட்கும், நமக்கு வேணுங்கிறத செய்து தரும். இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை மறக்காம வரும் வியாழக்கிழமை நீங்கள் அனைவருமே செய்து சகல செல்வங்களையும் பெற வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். யார் இதை செய்ய போறீங்க குலதெய்வமே அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை மதுரையில் கல்பத்தரு. நான் நேரடியா வந்து உங்களுக்கு சூட்சமமான கொங்கண சித்தன ரகசியங்களை சொல்லித்தந்து, குரு பூஜையை சொல்லித்தந்து, செல்வ வசிய மந்திர எந்திர தந்திர தீட்சையை கொடுத்து மிக விரைவில் உடனடியாக உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகளை தரக்கூடிய பயிற்சி தான் கொங்கண சித்தரின் கல்பத்தரும். வரும் ஞாயிற்றுக்கிழமை மதுரை நடக்குது, மறக்காம வந்து கலந்துக்கங்க. தொடர்ந்து வியாபாரத்துல தொழில ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக ஒரு அற்புத பயிற்சி வகுப்பை நம்ம நடத்துறோம். அதுதான் பிசினஸ் மந்த்ரா. 50 நபர்கள் மட்டும் இதுல கலந்துக்குவாங்க. தமிழ்நாடு எங்கும் இருக்கக்கூடியவங்க வருவாங்க. வரக்கூடியவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கேரண்டி உங்களோட பிசினஸ் 20 மடங்கு வளரும். ரெண்டாவது கேரண்டி உங்க பிசினஸ்க்கு 50 கஸ்டமர் கிடைப்பாங்க. மூணாவது கேரண்டி இதுல கிடைக்கக்கூடிய நாலேஜை வச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும். உங்க வியாபாரத்தை ஜெயிக்க வைக்கணும், முன்னேற வைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா வாங்க. அதை நீங்க சின்ன பெட்டி கடை வச்சிருந்தாலும் சரி, ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தாலும் சரி, ஒரு பெரிய ஃபேக்டரி வச்சிருந்தாலும் சரி, இந்த ப்ரோக்ராம் உங்களோட வியாபாரத்திற்கான பாதையையே மாற்றி வெற்றியை தரும். கலந்து கொள்ள தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.